Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். 2 பேதுரு முதல் அதிகாரம் 10வது வசனம். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறுவதில்லை. Praise the Lord. Hallelujah. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நீங்கள் அதில் உறுதியாய் ஜாக்கிரதையாய் இருக்கும்படி நீங்கள் இவைகளை செய்தால். இந்த நாளிலும் நாம் செய்ய வேண்டிய சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பூமியில கர்த்தர் நம்மை அழைத்ததனுடைய நோக்கம், இந்த பூமியில கிறிஸ்து இயேசுவை மகிமைப்படுத்தும்படியாக சாட்சியாய் வாழ்வதற்காகவே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நீங்க பார்க்கும் பொழுது யார் இடறி போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சங்கீதம் 15வது சங்கீதத்துல நான் வாசிக்கிற 2வது வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. உத்தமனாய் நடக்கணும், நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசணும். நாம் இப்படிப்பட்ட அனுபவங்களில் இருக்கணும். நம்ம மற்றவர்களுக்காக நாம் பேசுகிறவர்களாய், மற்றவர்களுக்காக குறை பேசுகிற வாழ்க்கை வாழாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை உத்தமமாய் ஒரு நாளும் ஆண்டவரை குறை பேசுகிற ஒரு அனுபவம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. மற்றவர்களை குறை பேசுகிற, குறை சொல்லுகிற ஒரு அனுபவம் நமக்குள்ளே இல்லாதபடி நம்மை காத்து கொண்டு நடப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அவன் தன் நாவினாலே புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறவன். என் அன்புக்குரியவர்களை, யாரையும் அவமதிப்போடு பேசாதீங்க, பழகாதீங்க. புறங்கூறுகிற அந்த அனுபவம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. இதையெல்லாம் செய்கிறதுனால தான் நாம இடறி விடுகிறோம். இதெல்லாம் செய்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு கெட்டு போகுது. என் அன்புக்குரியவர்களே, நீங்க ஒரு நாளும் நாம மற்றவர்களுக்கு தீமை செய்ய அழைக்கப்படவில்லை, நன்மை செய்யவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மற்றவர்களுக்கு நீங்க நன்மை செய்ய பழகுங்க. கர்த்தர் ஆகையினாலே உங்களை அதற்காகத்தான் நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த வசனம் அப்படிதான் சொல்லுது, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க நானும் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சிலருக்கு நீங்க சொல்லியிருப்பீங்க, நான் அந்த காரியத்தை செய்கிறேன், நான் உங்களுக்கு இதை தருவேன் என்று சொல்லியிருப்பீங்க. எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதை கட்டாயம் செய்யுங்க. அப்படி செய்வதனால நமக்கு இடரல்கள் வராது. இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு வாக்கு தவறுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம்.
நாம் அப்படி இருக்காதபடிக்கு நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை செய்ய பழகுங்க. மற்றவங்களை குறை பேசக்கூடாது. தீமையான எண்ணங்கள் நம்ம அவங்க மேலே வைக்கக்கூடாது. அவங்களுக்கு தீமை செய்யக்கூடாது என்கிற ஒரு காரியம் நமக்குள்ள எப்பொழுதும் இருக்குமே. ஆனால் நாம் இடராதபடிக்கு ஆண்டவர் எப்பொழுதும் நமக்கு துணை நின்று நமக்கு உதவி செய்து நம்மை காப்பாற்றுவார். இந்த அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையாய் மாறட்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் உம்மை துதிக்கிறேன். ஆம் ஆண்டவரே, இவர்களுடைய அழைப்பை அறிந்து கொண்டு அதில் ஜாக்கிரதையாய் நடக்க ஆண்டவர் உதவி செய்தரலும். ஒருபோதும் அவங்க இடரக்கூடாது, இடறி விழுந்து விடக்கூடாது. இந்த நாளிலே இந்த வார்த்தைகளின் மூலமாய் ஆண்டவரே தொடப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்கும், தைரியப்படுத்தும். தொடர்ந்து உம்முடைய சத்தியத்தை உறுதியாய் பற்றி கொண்டு நடக்க, மற்றவர்களை ஒருபோதும் வருத்தப்படுத்தாதபடி வாழ வேண்டும் என்கிற சிந்தை எப்பொழுதும் அவர்களுக்குள்ளே உண்டாயிருக்கும். இந்த பூமியிலே சாட்சியாக இருக்கும்படிதான் எங்களை நீர் அழைத்திருக்கிறீர் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து நடப்பதற்கு கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். அவங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட, குறைவுகள் நிறைவாக, சமாதானம் உண்டாக நான் வாழ்த்தலை சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.